யாழ் போதனா நிர்வாகத்திற்கு எதிராக போராட்டம். மயங்கி விழுந்து குடும்பஸ்தர் உயிரிழப்பு. ஆன்லைன் டொலர் மூலம் சம்பாதிப்பவரது வரியை குறைக்க முடியாது, அனுர அரசு தெரிவிப்பு. தனியார் துறையின் சம்பள உயர்வு நடைமுறையில் சிக்கல்கள். சூடானில் இராணுவ விமானம் விபத்து, 46 பேர் பலி. யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு எதிராக இன்று வியாழக்கிழமை முதல் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளனர். இது தொடர்பில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் வெளியிட்ட அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் நோயாளர்களது பாதுகாப்பை உறுதி செய்ய தவறியமை மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையினது நிர்வாகத்தினை தக்க வைப்பதற்காக மருத்துவமனை ஊழியர்களுக்கிடையே தொடர்ந்தும் சர்ச்சைகளை உருவாக்கும் முயற்சிகளை தொடர்ச்சியாக மருத்துவமனை பணிப்பாளர் மேற்கொண்டு வருவதை எதிர்த்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட நாம் தீர்மானித்துள்ளோம். நாங்கள் தொடர்ச்சியாக யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தோடு 2 மாதங்களாக கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வந்த நிலையிலும் நோயாளர்களின் பாதுகாப்பை யாழ் போதனா வைத்தியசாலையினது நிர்வாகம் உறுதி செய்ய தவறியமையினால் தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம் என்பதை மனவருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். பின்வரும் காரணங்களுக்காகவே நாம் எமது தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளோம். நோயாளர் அவசர சேவைகளுக்கான பிரிவுகளுக்கு ஆளணி பற்றாக்குறையும் அதே நேரம் சாதாரண பிரிவுகளுக்கு அதிகமான ஆளணியும் பொருத்தப்பாடற்ற விதத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதனால் நோயாளரின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் உள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக விபத்து அதிதீவிர சிகிச்சை பிரிவில் ஒரு ஆபத்தான பணியாளரை பொறுப்பிலிருந்து அர்ப்பணிப்பான பணியாளரை இடம் மாற்றியுள்ளமை நோயாளிகளின் உயிராபத்திற்கேதுவான பாதகமான நிலைமையை உருவாக்கியுள்ளது. சில ஊழியர்களின் பொறுப்புணர்ச்சியற்ற நடவடிக்கைகள் தொடர்பாக மருத்துவ நிபுணர்கள் சுட்டிக்காட்டிய போதும் அவர்களை திருத்துவதற்கு இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் மருத்துவ நிபுணர்களால் தகவல்கள் கோரப்படும் போது தவறான தகவல்களை வழங்குவதுடன் தகவல்களை வழங்குவதில் தாமதம் செலுத்துதல். மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் உள்ள அனைத்து நோயாளிகளதும் பாதுகாப்பை உறுதி செய்யும் வரை தொழிற்சங்க நடவடிக்கையாக அதிதீவிர சிகிச்சை தவிர்ந்த சாதாரண பணிகளையும் இடைநிறுத்த முடிவு செய்துள்ளோம்.
இது நோயாளரின் நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு என்பதால் நீண்ட கால நோக்கிலான சரியான முடிவுகள் எட்டப்படும் வரை தொழிற்சங்க நடவடிக்கையை தொடர வாய்ப்புள்ளது. இதனால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சைகள் தவிர்த்த ஏனைய சிகிச்சைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்படும் என்பதை மன வருத்தத்துடன் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மரண சடங்குக்காக யாழ்ப்பாணம் வந்திருந்த குடும்பஸ்தர் ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். வவுனியா தோணிக்கல் பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான வடிவேலு சற்குணராஜா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் ஆறுகள் மடத்தில் உள்ள உறவினர் மரண சடங்குக்கு அவரும் அவரது மனைவியும் வந்திருந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை மரண சடங்கு நிறைவடைந்ததை தொடர்ந்து அருகிலுள்ள உறவினர் வீட்டில் குளித்துக் கொண்டிருந்த போது அவர் மயங்கி விழுந்துள்ளார். அவர் உடனடியாக யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட போதிலும் அங்கு உயிரிழந்துள்ளார். ஏப்ரல் மாதம் முதல் இணைய சேவை துறைக்கு விதிக்கப்பட்டுள்ள 15% வரியை அமுல்படுத்துவதை தவிர வேறு வழியில்லை என ஊடகத்துறை மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற அமைச்சரவை ஊடக சந்திப்பில் இணையத்தின் மூலம் சமூக ஊடகங்களை கையாண்டு கண்ணுக்கு தெரியாத வகையில் தேசிய பொருளாதாரத்திற்கு அதிக டொலர்களை சேர்க்கும் ஆக்கப்பூர்வமான இளைஞர்களை கொண்ட இந்த துறைக்கு வரி விதிப்பதற்கு பதிலாக ஊக்குவிக்க வேண்டுமா என்ற கேள்வி எழுப்பிய போது அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இந்த வரி விதிப்பை கைவிட முடியாது என தெரிவித்துள்ளார். எனது அறிவின்படி இதைவிட அதிக வரி விதிக்க முன்மொழியப்பட்டது. ஆனால் இந்த நேரத்தில் நாங்கள் அதை செய்ய வேண்டும். இல்லையெனில் நாங்கள் மிகவும் கடுமையான வரிகளுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். அரசு வருவாயை அதிகரிப்பதற்காக மக்களுக்கு அதிக சுமையை சுமத்தாமல் நாங்கள் மிகவும் வரையறுக்கப்பட்ட வரிகளை வசூலிக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஏற்கனவே சுமத்தப்பட்டுள்ள சுமையில் பெரும்பாலானவற்றை குறைக்கப் போகின்றோம். இப்போது என்னால் கொடுக்கக்கூடிய பதில் இதுதான். நிதி அமைச்சகத்தின் சார்பில் மேலும் ஏதேனும் நிவாரணம் வழங்க முடியுமா என்று நான் பார்ப்பேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டம் மூலம் தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க அரசு முன்மொழிந்தாலும் அவ்வாறு சம்பளத்தை அதிகரிக்க முடியாது என்று இலங்கை ஐக்கிய தொழில் முனைவோர் மன்றம் தெரிவித்துள்ளது. தொழிலதிபர்கள் திவாலான தங்கள் தொழில்களை மீட்டெடுக்க நேரம் தேவை என்று அதன் தலைவர் டேனியா எஸ் அபேசுந்தர கூறியுள்ளார். நாங்கள் உங்களிடமிருந்து பட்ஜெட்டில் உள்ள சில தரவுகளை எதிர்பார்க்கவில்லை, செய்யக்கூடிய ஒரு திட்டத்தை எதிர்பார்க்கின்றோம். அரசு ஊழியர்களின் சம்பளம் உயர்த்தப்பட்டுள்ளது. அது உண்மையில் ஒரு நல்ல விடயம். தனியார் துறைக்கும் அதையே செய்ய சொன்னவுடன் யோசித்து பாருங்கள். நமது 21,000 ரூபாய் சம்பளம் 27,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டவுடன் உடனடியாக 6,000 ரூபாய் வித்தியாசம் வருகின்றது.
நாங்கள் 50 முதல் 60 மணி நேரம் ஓட்டி செய்கின்றோம். அப்போது ஒரு மணி நேரத்திற்கு 210 ரூபாய் கொடுக்கின்றோம். அதற்கு மட்டும் 10,000 ரூபாய் வரை கொடுக்கின்றோம். அத்துடன் ETF, EPF மற்றும் சம்பளம் அனைத்தையும் சேர்த்தால் சுமார் 15,000 ரூபாய் அதிகரிக்கும். அது அடிப்படை சம்பளத்தில் இருந்து அதிகரித்தால் தொழில் முனைவோர்களாகிய எங்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கும். இதற்கிடையில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்ததன் மூலம் தங்கள் சம்பளம் குறைந்துள்ளதாக பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த நிலையை சரி செய்ய நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டியிருக்கும் என்றும் அதன் தலைவர் ரங்க மீகொட கூறியுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மது அருந்துவதை போன்ற AI தொழில்நுட்ப வீடியோ இணையத்தில் பலரால் பகிரப்பட்டு வருகின்றது. காசாவை அமெரிக்கா கைப்பற்றவுள்ளதாக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து எதிர்காலத்தில் அமெரிக்கா கட்டுப்பாட்டில் காசா எப்படி இருக்கும் என்பதை போன்ற சித்தரிக்கப்பட்ட AI வீடியோவை அதிபர் ட்ரம்ப் பகிர்ந்துள்ளார். அந்த வீடியோவில் காசா நகரத்தில் மையத்தில் டொனால்ட் ட்ரம்புக்கு தங்க நிறத்தில் சிலை, அமைதியான கடற்கரையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் ட்ரம்ப் மது அருந்துவது, எலான் மஸ்க் நடைப்பயணம் செல்வது, குழந்தைகளுக்கு பணத்தை வாரி இறைப்பது போன்ற காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. பதுங்கு குழிகளும் துப்பாக்கிகளும் வெடிக்காத குண்டுகளும் நிறைந்த பூமியை முற்றிலுமாக மாற்றி நகரத்தை மேம்படுத்துவதை போன்று அந்த வீடியோவில் காட்சிப்படுத்தப்படுகின்றது. இந்த வீடியோவின் பின்னணியில் ட்ரம்ப் காசா இது என்ற பாடலும் ஒலிக்கின்றது. இந்த வீடியோவுக்கு பலரும் தங்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். தென் கொரியாவின் புகழ்பெற்ற இளம் நடிகைகளில் ஒருவர் கிம் சே ரான். கடந்த 16ஆம் திகதி தன்னுடைய இல்லத்தில் தற்கொலை செய்து கொண்டார் கிம். மாலையில் அவரை சந்திப்பதாக இருந்த நண்பர் ஒருவர் தொலைபேசியில் அழைத்து எடுக்காததை தொடர்ந்து இவருடைய மரணம் வெளியே தெரிய வந்துள்ளது. காவல்துறையினர் விரைந்து தற்கொலைதான், வேறு சந்தேகிக்கும்படியான சூழல் எதுவும் இல்லை என்று உறுதிப்படுத்தியுள்ளனர். 2000 ஆண்டில் பிறந்தவரான கிம் சே ரான் முதன் முதலில் 9 வயதில் குழந்தை நட்சத்திரமாக ஏ ஃப்ரெண்ட் நியூ லைஃப் படத்தின் மூலம் நடிக்க வந்தவர். தந்தையால் ஆதரவற்றோர் விடுதியில் விட்டு செல்லப்பட்ட ஒரு பெண் குழந்தை புதிய வாழ்க்கைக்கு தன்னை எவ்வாறு தயார் செய்து கொள்கின்றாள் என்பதை சித்தரிக்கும் படம் இது. The man from nowhere என்ற திரைப்படத்தின் மூலம் நட்சத்திர தகுதியை பெற்றார் கிம். வெளியான ஆண்டில் கொரியாவில் மாபெரும் வெற்றியை பெற்ற இந்த படத்திற்கான 8வது கொரியா திரைப்பட விழாவில் சிறந்த புதுமுக நடிகை விருதை பெற்றார் கிம்.
கேன்ஸ் திரைப்பட விழாவில் இவருடைய ஏ ஃப்ரெண்ட் நியூ லைஃப் சிறப்பு திரையிடலுக்கு அழைக்கப்பட்டதன் மூலம் விழாவில் பங்கேற்ற குறைந்த வயது நடிகை என்ற பெருமையும் பெற்றது குறிப்பிடத்தக்கது. சூடானில் இராணுவ விமானம் விபத்துக்குள்ளானதில் 46 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளனர். ஓம் துர்மன் நகரிலுள்ள சூடான் இராணுவத்தின் மிகப்பெரிய விமானப்படை தளமான வாடி சீட்னாவில் இருந்து உள்ளூர் நேரப்படி செவ்வாய்க்கிழமை இரவு இராணுவ விமானம் புறப்பட்டுள்ளது. உக்ரைன் நாட்டின் ஆன்டோனோவ் விமானம் நிறுவனம் தயாரித்த இந்த விமானத்தில் சூடான் மூத்த இராணுவ அதிகாரிகள் உட்பட பலர் பயணித்ததாக கூறப்படுகின்றது. இந்த விமானம் வாடி சீட்னாவிலிருந்து புறப்பட்ட சில நொடிகளில் குடியிருப்பு பகுதியில் மேல் விழுந்து விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகின்றது.
வரலாற்றில் இன்று. 2002 இந்து பயணிகள் 59 பேர் கோத்ரா புகையிரத நிலையத்தில் வைத்து முஸ்லிம்களால் படுகொலை செய்யப்பட்டனர். இதன் பின்னர் நடந்த கலவரத்தில் 1000 பேர் வரையில் கொல்லப்பட்டனர். 2004 1995 டோக்கியோ மெட்ரோ தாக்குதல்களை திட்டமிட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்ட சோக்கோ அசகாரா என்ற மதக்குழு தலைவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இவரது மரண தண்டனை 2018 நிறைவேற்றப்பட்டது. 2004 பிலிப்பைன்ஸில் பயணிகள் கப்பலில் அபு சாயாக் தீவிரவாதிகளால் மேற்கொள்ளப்பட்ட குண்டு தாக்குதலில் 116 பேர் கொல்லப்பட்டனர். 2007 மட்டக்களப்பு நகரிலுள்ள இலங்கை விமானப்படையினரின் விமான ஓடுபாதையை நோக்கி நடத்தப்பட்ட எறிகணை வீச்சில் இலங்கைக்கான அமெரிக்க மற்றும் இத்தாலிய தூதுவர்கள் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.